Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நம்ம ஏற்கனவே இரண்டு பதிவு பார்த்துருக்கோம். உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், அதாவது D1 சார்ட்டில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த போட்டிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் மற்ற 9 கிரகங்களில் எந்த கிரகம் அதிகமான பாகையில் இருக்குதோ அந்த கிரகத்தை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கை பயணம், லட்சியம் எல்லாமே நடக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனி அப்படின்ற கிரகத்தையும் சுக்கிரன் அப்படின்ற கிரகத்தையும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில், பிறந்த ஜாதகத்தில் அதிகமான டிகிரியில் அதிகமான பாகை பெற்றிருந்தால் என்ன மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணம், உங்களுடைய வெற்றி பயணம், உங்களுடைய லைஃப் எப்படி போகும், எதை நோக்கி போகும், எதை நோக்கி நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்றது தான் இன்றைய பதிவு. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஜெய்மினி அஸ்ட்ராலஜியில் சொல்லியிருந்தாலும் நம்ம வேத ஜோதிடத்திலும் அதிக பாகை பெற்ற கிரகம் தான் உங்களின் வாழ்க்கை பயணத்தை நிர்ணயிக்கிறது. சரிங்களா? அப்போது உங்களுடைய ஜாதகத்தில் ஒருவேளை குரு வந்து 28 டிகிரியோ, 29 டிகிரியோ, 27 டிகிரியோ மற்ற எல்லா கிரகங்களோட விட அதிகமான பாகையில் குரு இருந்ததுன்னா என்ன மாதிரி பலன்கள், என்ன மாதிரி வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு அதிகமான பாகையில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு 27 டிகிரியில் இருக்கிறாரு. குரு மூலமாக என்னென்ன கிடைக்கும் உங்களுக்கே தெரியும். குருன்றது காலபுருஷனுக்கு 9வது அதிபதி. அதனால் உங்களுக்கு தந்தை மூலமாக தந்தையோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சூரியனின் நிலையும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 9வது அதிபதியோட நிலையும் வைத்தும் இது வந்து 100% 200% நன்மையா அப்படின்றது நிர்ணயிக்கப்படும். ஆனால் 100% நன்மை வந்து உங்களுக்கு குரு அதிகமான பாகையில் இருந்ததுன்னா தந்தை மூலமாக உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்கும். இது தவிர வேற என்ன மாதிரியான உங்களுக்கு சிறப்புகள் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் குரு அதிக பாகையில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆசிரியர் மூலமாக, உங்களுடைய குரு அப்படின்றவர் மூலமாக உங்களுக்கு நல்ல வழி, அதாவது உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அவங்க வந்து சிறப்பாக கைடன்ஸ் பண்ணி பெரிய அளவில் உங்களை முன்னேற்றுவாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா குருவோட காரகத்துவமான ஆபரணம், அதாவது தங்கம் போன்ற பொருள்கள் உங்களுக்கு அதிகமாக செல்வங்களாக குவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வ மழை பொழியும். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குரு தசையில் நடக்கும். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அது நடக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு ரிஷப லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. 8வது அதிபதியாச்சே குரு, அவர் எப்படி எனக்கு செல்வ மழை பொழிவார், ஆபரணத்தை அள்ளி வழங்குவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குரு வந்து 8வது அதிபதியாக இருந்தாலும் உங்களுக்கு குரு வந்து அதிக பாகையில் எந்த வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு அதிகமான நன்மைகள், அதிகமான ஆபரணம், அதிகமான தங்கமலை புரிவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா 8வது அதிபதியாக இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா வெளிநாடு மூலமாக உங்களுக்கு பல வழிகளில் உங்களுக்கு செல்வத்தை சேர்ப்பார். அதன் மூலமாக உங்களுக்கு தங்கமழை பொழியும். வேற என்ன மாதிரியான பொழியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி போன்ற யோகம், ஜாக்பாட் அடிக்கிறது, திடீர் அதிர்ஷ்டம் வர்றது, உயரத்திலிருந்து சிறப்பான பலன்கள் கிடைக்கிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு குருவோட குரு அதிகமான பாகையில் இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இதை தவிர வேற என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து அதிகமான பாகையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு தந்தை வழி ஆதரவு மட்டுமில்லை, உங்களுக்கு தெய்வத்தின் அனுகூலம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒன்று நினச்சிங்கன்னா, ஒன்று சொன்னீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். உங்களை பற்றி சொல்கிறத விட மற்றவங்களை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா நல்ல விஷயமா இருந்தால் கண்டிப்பாக அது பலிக்கும். அதாவது வாக்கு பலிதம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு 9வது அதிபதி குரு இல்லைங்களா, அதனால உங்களுக்கு கடவுளோட அருள்கிரகம் அதிகமாக இருக்கும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் பல பதிவுகள் பலன்கள் எடுக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஜோதிடம் சொல்லி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஜோதிடம் மட்டுமில்லை, உங்களுக்கு ஜோதிடம் கற்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. ஒருவேளை உங்களுக்கு சனி தசையோ குரு தசையோ ராகு தசையோ செவ்வாய் தசையோ நடந்து உங்களுக்கு சாதகமற்ற பலன்கள் அப்படின்னு நடந்துட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு எப்படி எடுக்கிறது பலன் அப்படின்னு தெரியலன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை வச்சு நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் 24 மணி நேரத்தில் உங்களுக்கு பதிவு வழங்கப்படும். இது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் தனியாகவே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அதாவது உங்களுடைய ஜாதகத்தை பற்றி கன்சல்டேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. கட்டணத்திற்கு பிறகு உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வழங்கப்படும். இப்போ வந்து குருவோட அதிகமான பாகையில் இருந்தால் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்குன்னு பார்த்தோம். ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். குரு வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு சிம்ம லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. குரு வந்து உங்களுக்கு 5வது அதிபதி, அது தவிர உங்களுக்கு 8வது அதிபதி, சரிங்களா? குரு வந்து உங்களுக்கு நீச்சமாகவே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நீச்சமானா மகரத்தில் 6வது வீட்டில் நீச்சமாக ஒரு 28 டிகிரியில் இருக்கிறது. இந்த குரு நீச்சமாக இருக்காரு, எப்படி வந்து அதிக பாகையில் இருக்கும்போது அதன் மூலமாக எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிம்ம லக்னத்துக்கு குரு 6ல் நீச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு 6லேருந்து 12வது இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? அதனால் வேலை போன்ற விஷயங்கள் வெளிநாடு தொழில் மூலமாக, வெளிநாடு வேலை மூலமாக உங்களுக்கு அமையும். இது தவிர பார்த்தீங்கன்னா 6லேருந்து 12வது வீட்டை மட்டும் அவர் பார்க்கல, 6லேருந்து 10வது வீட்டையும் பார்க்குறாரு. அதனால் வந்து உங்களுக்கு தொழில் சிறப்பாக அமையும். இவ்வளோ சிறப்புகளை வந்து குரு நீச்சமாக இருந்தாலும் அதிக பாகையில் இருந்தால் கிடைக்கும். ஏன் வெளிநாடு வெளி மாநிலம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த சிம்ம லக்னக்காரங்களுக்கு குரு வந்து 8வது அதிபதி, 8வது அதிபதி 6ல் மறைகிறத விட்டு விபரீத ராஜயோகமாக குரு தசையில் செயல்பட்டு பல வெற்றிகளை வேலை தொழில் மூலமாக கொடுப்பார். அந்த வேலை தொழில் மூலமாக கொடுக்கறத விட்டு அவங்களுக்கு தங்கமலை வந்து குரு அதிகமான பாகையில் இருக்கிறத விட்டு குரு மூலமாக அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இது சிம்ம லக்னத்துக்கு. ஒருவேளை நீங்கள் துலாம் லக்னமாக இருக்கீங்க, குருவதி பகை கிரகம், பகை கிரகம் எப்படி எங்களுக்கு நன்மையை செய்வார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குரு ஒருவேளை உங்களுக்கு 8ல் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. துலாம் லக்னத்துக்கு 8ல் 8வது வீடு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம், பகை வீடு. குரு வந்து 27 டிகிரியில் இருக்கிறார். எப்படி நன்மைகள் செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா 8ல் இருக்க மறைஞ்சிருக்க குரு 6வது அதிபதியாக இருக்கிறார். அதனால் வெளிநாடு வேலைகள் மூலமாக தான் இவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். எல்லாத்துக்குமே வெளிநாடு வேலை தான் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வெளிநாட்டில் தொழில் செஞ்சும் அவங்க பெரிய அளவில் முன்னேற்றம் காணுவாங்க. வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி பர்மனன்ட் ரெசிடென்ஸ் PR வாங்கி பெரிய அளவில் தொழில் செஞ்சு செல்வமலை பொழியிற அளவுக்கு வெளிநாட்டிலேயே பல வீடுகள் வாங்கி பல சொத்துக்கள் வாங்கி செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு 28 டிகிரிலேயோ 27 டிகிரிலேயோ குரு வந்து துலாம் லக்னமாக இருந்து ரிஷப ராசியில் இருந்ததுன்னா இவங்களுக்கு கிடைக்கும். குரு எதிரி பிளானட்டாக இருக்கும் பொழுதே இவ்வளோ கொடுக்குறாரு. ஒருவேளை குரு வந்து உங்களுக்கு நன்மை பயக்கும் பிளானட்டாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க. குரு வந்து 5வது 2வது அதிபதி. அவர் வந்து உங்களுக்கு 9ல் உச்சமாக 28 டிகிரியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சொல்லவே வேணாம். உங்களுக்கு லக்னத்தை குரு பார்க்குறாரு, உச்சமான குரு 9ல் இருக்கிறார், உங்களுக்கு 5வது அதிபதி. இதன் மூலமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தந்தை மூலமாக மூதாதையர் மூலமாக அதிக அளவில் சொத்துக்கள் குவியும். ஏற்கனவே பிறக்கும் போதே நீங்கள் கோடீஸ்வரனாக இருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு 28 டிகிரி, குரு உச்சம், 5வது அதிபதி, 2வது அதிபதி, உங்களுக்கு தந்தை மூலமாக சிறப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு அமையும். ஏன்னா 5வது அதிபதியும் குரு. இது தவிர வேறு என்ன நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து PhD பண்ணுற அளவுக்கு நீங்கள் பெரிய அளவில் படித்து உங்களோட கைடு வந்து பெரிய சப்போர்ட் பண்ணி உங்களை பெரிய டிகிரி வாங்கி பெரிய வேலையில் அமர்றதுக்கு உங்களுடைய ஜாதகம் உங்களை இழுத்து செல்லும். இது விருச்சிகம் லக்னமாக இருந்து குரு உச்சமாய் ஆகி 28 டிகிரியில் அதிக பாகை பெற்ற கிரகமாக இருந்தால் விருச்சிக லக்னத்துக்கு இப்படி அமையும். ஒருவேளை உங்களுக்கு குரு அதிகமான பாகையில் இருக்குது, உங்களுக்கு பலன்கள் எடுக்க தெரியல அப்படின்னு இருந்ததுன்னா அதுக்கும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு குரு எவ்வளோ டிகிரியில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். ஒருவேளை குரு தான் உங்களுக்கு ஆத்மகாரகனாக அதிக டிகிரியில் இருக்கிறாருன்னா உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பதில் வந்து கமெண்ட் பாக்ஸில் 24 மணி நேரத்துக்குள்ளே வரும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அலர்ட் மூலமாக அந்த பதில் வந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இது வந்து இந்த சேனலு உங்களுக்கு ஜோதிடத்தை நீங்களே தெரிஞ்சு மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களுக்கு வழிகாட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு பதிவாக உங்களுக்கு போடுறோம். அதன் மூலமாக நீங்கள் கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு கைட் பண்ணிங்கன்னா அதுதான் இந்த சேனலோட வெற்றி, உங்களுடைய வெற்றி. பாசிட்டிவான பலன்கள் சொல்கிறது தான் AMARNAATH ASTRO. இந்த பதிவு ஒரு 3 உதாரணத்தோடு நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு மற்ற உதாரணம், மற்ற விஷயங்கள், மற்ற ஜாதகருக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து நீங்கள் டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.